Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 5ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 சனிக்கிழமை, பங்குனி மாதம் 22ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்தில் காலை 10:47 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் புனர்பூச நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அஷ்டமி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்குது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. அனுஷ நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 10:47 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் கேட்ட நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஹனுமன் சுவாமி. இன்னைக்கு ஹனுமன் சுவாமியினுடைய திருவுருவ படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கறதும், வீட்டு அருகாமையில் இருக்க ஆஞ்சநேயர் ஆலயங்களில் பிரார்த்தனைகள் செய்கிறதும், மலர்கள், பழங்கள், துளசி, உலர் திராட்சை, கல்கண்டு போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்வது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். ஹனுமன் சலீசாங்கிற துளசிதாசர் எழுதின அந்த ராமாயண கதையை காதுகளால் கேட்கிறதும், சுந்தரகாண்டம் என்று கதை சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்ளுவாருங்கிற அந்த பாடலை காதுகளால் கேட்கிறதும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இது வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி. நீங்கள் உடனே நான் கடனை அடைக்கிறேன், அமௌண்ட் அடைக்கிறேன் அப்படின்லாம் நிற்காதீங்க. இப்படி சந்திரன் திருவாதிரை, புனர்பூசம் இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த ரவுண்டுன்னா ரவுண்டு, இந்த வட்ட மேச மாநாடு, அப்புறம் சதுர மேச மாநாடு, இந்த ரவுண்டானாவை சுற்றி சுற்றி வர்றது, ட்ராவல் பண்ண இடத்துலையே திருப்பி ட்ராவல் பண்ணுறது, இந்த கிட்டத்தில் தான் இந்த பக்கத்தில் தான் போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம் அப்படிங்கிறது. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பயணங்கள் முடிவதில்லை. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, லாபம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தாயம் ஒன்று, ஆதாயம் பெற வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும். இந்த உக்காந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்றது, பல்காக வாங்குறது, பல்கான ஆர்டர் கொடுக்கறது, ஆமாம் சார் ஆமாம் சார், மொத்த பர்ச்சேஸ் கண்ட்ரோலும் என் கையில் தான் இருக்குது அப்படின்னு அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதிகாரத்துவத்திற்கான தருணம். நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உடனே அப்படின்னு உங்கள் பின்னாடி நீங்கள் சொல்கிறத கேட்டு 4 பேர் ஆஹா ஆஹா ஆமாம் அப்படின்னு தலையாட்டும் பொழுது ஒரு அதிகாரத்துவத்தை உணர்வதற்கான தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். மாலை பொழுதுல ஒரு சந்தோஷமான செய்தி ரிஷபராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். கெட்டிக்காரத்தனமான பலன்கள், புத்திசாலித்தனமான தருணங்கள், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். சமயோஜித புத்தி கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சண்டையாக சமாதானமாக நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நம்மளாக போனால் போகுதுன்னா ஐ ஃபர்கிவ் you அப்படின்னு எதிரிக்கு தோல்வியை பரிசாக கொடுத்தே பழகிய மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைக்கும் எதிர்ப்புக்கெல்லாம் தோல்வியை பரிசாக கொடுக்கறதும் எதிரிகளுக்கு தோல்வியை பரிசாக கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. இன்னைக்கு மாற்றியாவது, அதாவது ஏமாத்தியாவது ஜெயிக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் மிதுனராசி நேயர்களுக்கு. அடங்கப்பா ஏமாற்ற மாட்டீங்களான்னு கொஞ்சம் தில்லுமுள்ளு பண்ண வேண்டிய தருணங்கள், அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தருணங்கள், எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய தருணங்கள், எதிரியோட கண்ணில் மண்ணை தூவ வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். கிரகம் கெடுக்கிறதுல எவ்வளோ கில்லாடியோ, வரம் கொடுக்கறதுலையும் அவ்வளோ கில்லாடி. இன்னைக்கு சொல்லும் போய் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கொஞ்சம் நடித்து தான் நடிகன் என்றும் மாறியாச்சு. All the world is a stage. நாம் எல்லோரும் அதில் நடிகர்கள். மிதுனராசி நேயர்களே, அடங்கப்பா நடிக்க மாட்டீங்களான்னு நீங்கள் நடிச்சு தான் ஆகணும், மாற்றி தான் ஆகணும், ஏமாற்றி தான் ஆகணும், திருக்கீஸ் வேலை செஞ்சு தான் ஆகணும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இதே மாலை நேரத்தில் 2 சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. அரசு, அரசு அதிகாரம், கௌரவம், மதிப்பு, மரியாதை, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள். அவரே ஃபோன் பண்ணிட்டாராம், அவரே சந்திச்சிட்டிங்களாம், அவர் பக்கத்தில் தான் சீட்டான் அப்படின்னு நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள். அதிகாரப்பூர்வம் அப்படிங்கிறது உங்களுக்கே உரித்தானதாக இருக்கும். Government approved, government order, court order, சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து எல்லாத்துலேயும் உங்களுடைய அதிகாரத்துவம் செல்லுபடியாவதற்கான தருணம். அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை மகிழ்ச்சி தரும், ஆதாயம் தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி விஸ்வாசம், விஸ்வாசம் நினைத்து பெருமைப்பட வேண்டிய அமைப்பா. எனக்காகலாம் எல்லாரும் ஓடுறாங்க, ஒடியாடுறாங்க, எல்லாரும் வேலை செய்கிறாங்கங்கிற மகிழ்ச்சி நிறைய இருக்கும்.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள். அப்போ கிட்டத்துலேருந்து எதுவும் வராதா அப்படிலாம் கேட்காதீங்க. தூர தேசத்துலேருந்து சுப செய்திகள், சுப நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், திருமண வைபவங்கள், கல்யாண பத்திரிகைகள், கொரியரு, போஸ்ட்டு, பேஸ்ட்டு அப்படிங்கிற விஷயமெல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனால் ஒரு பரிதவிப்பு, ஒரு எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சந்திரனையே உங்கள் ராசி எதிர்பார்த்து காத்து இருக்கு. அப்போ நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்களா? எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடைய வேண்டிய தருணங்கள் இருக்கும். செல்ஃப் மெடிகேஷன் கூடாது. பற்றாக்குறைகள், out of stock, shelf life இல்லை, தீர்ந்து போச்சு, முடிஞ்சு போச்சு, புதுசாக வாங்கணுமா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். என்ன வாங்கணுமா அப்படின்னு, என்ன வாங்கணும் இல்லை, எண்ணெயை வாங்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சிம்மராசி நேயர்களுக்கான அமைப்பு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதில் பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு திரும்பி சுழற்சியாக வாங்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த டோட்டல் டேலி பார்க்குறது, வரவு செலவு டேலி பார்க்குறது, கடன் நோட்டு, அதாங்க அக்கௌண்ட்ஸ் புக்கு வெரிஃபை பண்ண வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன், இந்த கொள்கைக்கான கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, இந்த நேரம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீல் போட்டுக்கலாமா, இந்த டீலா நோ டீலாங்கிற விஷயம்லாம் கன்னிராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி உங்களை வச்சு தான் கதையே நகருது, உங்களை சுற்றி தான் கதையே நகருது. உங்கள் வீட்டில் நீங்கள் தான் இன்றைக்கி கிருஷ்ண பரமாத்மாவாக சுற்றி வர வேண்டிய தருணம். இந்த வீட்டில் ஒரு கிருஷ்ண பரமாத்மா நம்மளை எல்லாம் ஆட்டி வைக்கிது, உங்கள் வீடை ஆட்டி வைக்கிற கிருஷ்ண பரமாத்மாவே நீங்கள் தான் பார்த்துக்கங்களேன். அப்போ வரவு செலவு எப்படி இருக்கணும், சீர்தூக்கி பார்க்க வேண்டிய அமைப்பு, எது முன்னாடி எது பின்னாடி எது நடுப்புற அப்படின்னு உலா வர வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் கண்ணில் விளக்கெண்ணெயை விட்டுக்கிட்டு வரவு செலவு பார்க்க வேண்டிய தருணம். பணப்பட்டுவாடா மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பைசல் பண்ணு, பைசல் பண்ணு, பேக் பண்ணு, கொடுத்து டிஸ்போஸ் பண்ணு, வச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு இந்த கொடுத்து டிஸ்போஸ் பண்ணுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இன்றைக்கி இருக்கும். ஒன்றே ஒன்று, இந்த பழி வாங்குறேன், திட்டுறேன், சண்டை போடுறேன், நம்மை போலவே அடுத்தவங்களும் வேலை செய்வாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விவரம் இல்லாதவங்க. நம்மளை மாதிரி யாரும் அடுத்தவர்கள் வேலை செய்ய முடியாது, அவங்க லெவலுக்கு அவங்க வேலை செய்யட்டும்னு நினச்சி விட்டுட்டீங்கன்னா அது நல்லது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட் சப்மிஷன். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டாங்க, அது ஆடிக்கிட்டே இருக்குது, அது ஓடிக்கிட்டே இருக்குது, அது நிற்க மாட்டேங்குது, என்னாலையும் பிடிச்சி நிறுத்த முடியல அப்படின்னு பதட்டப்பட வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். வருகையை எதிர்பார்த்து, வருகையை எதிர்பார்த்து, அப்போ எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன் கிட்டையும், குடும்ப உறவுகளிடையே பரிதவிப்புகளுடன் இருக்க வேண்டிய அமைப்பு இன்றைக்கி நாளில் இருக்கும். டென்ஷன், தூக்கமின்மை, தூங்கும் போது கூட காது ரெண்டுலையும் இயர்ஃபோனை உள்ளே விட்டுக்கிட்டே தூங்குனா இது எப்படி? கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தூங்குங்க. எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் ஓவர் யூஸ் ஆக வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த வேலை பின்னி பெடல் எடுத்துருவாங்க.
வாய் மட்டும் இருந்ததுன்னா அழுதுருவேன், ஆனால் சொல்ல முடியல, அழுவ முடியல, என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் சுமை தாங்கியாய் வாழ்கிறேன்னு சொல்கிற அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். சில நேரங்களில் பல மனிதர்கள் துலாம் ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்து இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது, டேஞ்சர். அப்போ பண விரயம், அலைச்சல், ஒரே இடத்துக்கு ஒன்றுக்கு ரெண்டு தடவை போயிட்டு வர்றது, மன உளைச்சல், தூக்கமின்மை, பரிதவிப்பு. சார் ட்ரெஸ்ஸு காயலை சார், சார் இது வேகலை சார், தோசை செவக்கலை சார், இட்லி வேகலை சார், சட்னியில் உப்பு பத்தலை. இந்த உப்பு பத்தலை அப்படிங்கிறது எவ்வளோதான் நானும் உறக்க சொல்கிறது, உப்பு பத்த மாட்டேங்குதுங்கிற தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். உணவில் சின்ன சின்ன பஞ்சனை அப்படிங்கிறது அதாங்க பற்றாக்குறை பற்றாக்குறைங்கிறது உங்களுக்காக இருக்கும். கொஞ்சம் இழுத்து விட்டு சமாளிச்சுக்கலாமாங்கிற நிலை விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்லி அடிப்பான் கில்லி அப்படின்னு நீங்கள் இன்றைக்கி சொல்லித்தான் அடிப்பீங்க. எதிரிக்கு சவால் விட்டு காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு. ஜெமினி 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 அப்படின்னு வெற்றி பெற வேண்டிய தருணங்கள், வெற்றியை கொண்டாட வேண்டிய தருணங்கள், ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு. கல்வி நிலையங்களோட வரவு செலவு, school fees, uniform fees, book fees, மனதிற்கு பாரம் கொடுத்தால் ஆனால் இதெல்லாம் நல்லது தான்ப்பா, பிள்ளைகளுக்காக நம்ம செஞ்சு தான் ஆகணும். இன்சூரன்ஸு, மெடிக்கல் கிளைமு, வரவு செலவு, ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் பற்றின கவலை தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நாளில் நிறைய இருக்கும். அதாங்க personal loan, credit card, insurance, mutual fund, share market. ஏதோ பணத்தை போடுறாங்களாம், எடுக்கிறாங்களாம், எடுக்கிறாங்களாம், போடுறாங்களாம், நாங்கள் எதை போடட்டும் அப்படிங்கிற கேள்வி தனுசு ராசி நேயர்கள் மனசில் நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொள்கைக்கான கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, ஐயா எனக்கு கொஞ்சம் ஆதரவை கொடுங்களேன், என்ன கொஞ்சம் திரும்பி பாருங்களேன் அப்படின்னு, சைதை தமிழரசி தாக்கப்பட்டார் அப்படின்னு, தானை தலைவி தானை தலைவன் தாக்கப்பட்டார் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். உங்களையும் மனதால் யாராவது ஒருத்தர் இன்னைக்கு தாக்கிடுவாங்க. சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன சண்டே சமாதானமாச்சா ஆகலையே, என்ன பண்ணுறது, சொம்பு உருளுது, கடகடன்னு உருளுது, கிடுகிடுன்னு உருளுது. இந்த திடீர் சாமி, திடீர் பிரயாணம், திடீர் பணம், திடீர்னு கேட்டால் எங்கே போகிறது அப்படின்னு இந்த திடீர்னு கேட்கக்கூடிய விஷயங்கள், திடீர் திடீர்னு உருளுதான், திடீர் திடீர்னு உடைதான், திடீர் திடீர்னு ஓடுதான் அப்படிங்கிற பரிதவிப்பு மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த குறுக்கு வழிகள் வேண்டாம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. ஐயா எங்களால் இவ்வளோ தான் முடியும், இல்லை இதை வச்சுக்கிட்டு கடையை நவுத்துறதுனா நவுத்துங்க, இல்லை கடையை சாத்துறதுன்னா சாத்துங்க அப்படின்னு ஒதுங்க வேண்டிய தருணம். சண்டை சச்சரவு, சமாதானம், இல்லை வம்பு வழக்கு இதெல்லாம் வேண்டாம். சமமில்லாத எதிரிகிட்டையும் மோத வேண்டாம். அதே மாதிரி ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டவே வேண்டாம். இந்த துட்டுக்கு தில்லு, தில்லுக்கு துட்டு, ரிஸ்க் எடுக்கிறேன், ரஸ்க்கு சாப்பிட்றேன், ஒரு ரிஸ்க்கும் நீங்கள் சாப்பிட வேணாம். நீங்கள் எடுத்ததெல்லாம் தேவையில்லாத ஆணித்தான். இருக்கிறத காப்பாற்றிக்கிறது ரொம்ப நல்லது.
ரிஸ்க் ஃபேக்டருங்கிறத தள்ளி வச்சுட்டு இன்றைக்கி நாளை பார்த்தால் கும்பராசி நேயர்களுக்கு மேன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி எதிர்பார்த்த காரியங்கள், எதிர்பார்த்த நிகழ்வுகள் எதிர்பார்த்த மாத்திரத்திலே முடிய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. உடல் நலமும் மனநலமும் சற்று தொய்வுக்கு பிறகு முன்னேற்றம் அடைய வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிர்வாதம் செய்யாமல் இருந்தாலே பல காரியங்கள் ஜெயிக்கலாம். பிள்ளைகள் விதத்தில் கோபதாபம் வேண்டாம். குழந்தைகளுடன் குழந்தையாக மகிழ்ச்சியுடன் வலம் வர வேண்டிய அமைப்பு. நீங்களே பெரிய குழந்தை தான், நீங்களே பச்சை குழந்தை தான், சிவப்பு குழந்தை தான், நீல குழந்தை தான், ப்ரௌன் குழந்தை தான்னா பார்த்துக்கோங்க. அது கூடி கள்ளங்கபடம் இல்லாத மனசுங்கிறது மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உண்மை, உழைப்பு, உயர்வு. அட இல்லைன்னா இல்லைன்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லுங்க, பார்த்துடலாம் எப்படின்னு. தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு, தைரியம் அப்படிங்கிறது வெற்றி தரும். தனியாய் வந்தோம் இந்த உலகில், துணிவை தவிர வேறதை துணையாய் கொண்டோம். ஆத்த கண்டு ஊத்து பறிச்சோமா, அம்மி கண்டு மிளகா அரைச்சோமா, அட வந்தது வருது பார்த்துக்கலாம் அப்படின்னு தில்லா செல்ல வேண்டிய தருணம். தில் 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 மனதில், உங்கள் மனதில் இருக்கிற கான்ஃபிடென்ஸ் தான். அதே மாதிரி புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், ஆலய தரிசனங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மடத்தில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.